ஓம் கணேசாய நமகா. இன்றைய தினம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பலன் சொல்லப்படுகிறது. மிதுனம் என்பது மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது ராசியாகும். காலதேவனுடைய கழுத்து பகுதியை இந்த ராசி குறிக்கும். இதனுடைய வடிவம் பார்த்தா ராசி மண்டலத்தில் மிதுனம் ஒரு ஆண் பெண் சேர்ந்த உருவ நின்று பார்க்கிற உருவ அமைப்பு தெரிகிறது. மேலும் மிதுனம் பஞ்சபூதங்களில் காற்று ராசி தத்துவமாகும். இந்த மிதுனம் உயிர் லக்கணமாக கொண்டு பிறந்தவர் விதி லக்கணம் என்று சொல்லப்படக்கூடிய மிதுன லக்கணம். இந்த விதி கர்ம வினைப்படி எழுதப்படுகிறது. அவாவா செய்த முன்ஜென்ம கர்ம வினைப்படி விதி லக்கணமாகிய உங்களுக்கு மிதுன லக்கணம் அமைகிறது. இந்த மிதுனம் லாவண்யம், இது மகாவிஷ்ணுவுடைய புதன் கிரகமே மகாவிஷ்ணு. இந்த புதன் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரன், ஆட்சிக்காரன் என்பதால் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த ஜாதகர் புதனுடைய தன்மையை ஒத்து போவார். எனவே இது பணம் புரளும் லக்கணம். இந்த லக்னத்தில் பிறந்தவருக்கு எப்பொழுதுமே கையில் காசு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது மிதுனம் புதனுடைய வீடு. புதன் கிரகங்களிலே நரம்பு சம்பந்தப்பட்டவாறு. இவருக்கு எந்திர மனோபயம் ஏற்படும். இவர்கள் உலகத்தில் இருக்கிற மக்களிடம் அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள். உலக விஷயங்கள் அறிந்து கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். உணர்ச்சி வசப்பட்ட காரணத்தால் எண்ணங்கள் செயல்படும் போது அவசரமாக காரியங்களை செய்து பிறகு அவஸ்தைப்படுபவர்களும் இவர்களே ஆவார்கள். அடுத்தது மிதுனம் நரம்பு சம்பந்தப்பட்டது என்று சொல்கிறேன்.
இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் என்று வந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடும். அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட டாக்டர் மருத்துவரிடம் சென்று வருவார். இவருக்கு நெருப்பினால் ஆபத்து, அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன லக்னத்தில் உள்ளவர்களுக்கு, எல்லோருக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு ஏற்படும். அடுத்தது இந்த லக்னம் புதன் அந்த ஆட்சி வீடு, அந்த லக்னத்திலேருந்து நாலாம் இடம் பார்க்குறோம், அதுவும் அவருடைய வீடு தான், கன்னி ராசி. அங்கே புதன் உச்சம் பெறுகிறார். 2 ஆச்சா. அதே புதன் கிரகம் மீன ராசியில் 10ஆம் இடம் வருது லக்னத்திலிருந்து. அங்கே புதன் இருப்பாரேயானால் நீச்ச பலம் பெறுகிறார். இப்படி புதன் லக்னத்திலே இருப்பாங்க, சிலருக்கு 4ஆம் இடத்துல இருப்பாங்க, சிலருக்கு தொழில் இடமாகிய மீனராசி அவருக்கு தொழில் இடம் மிதுன லக்னத்துக்கு. அது குரு பகவான் வீடு. குருவின் தன்மை மேலோங்கும். குருவினுடைய காரகத்துவம், அவருடைய செயல்பாடுகள் மீனராசி 10ஆம் இடம் தொழிலாக அமைவதால் அதன் காரணமாக குருவினுடைய காரகத்துவத்தை பெற்று அமைவார்கள். குருவுக்கு சொல்லப்போவது பேராசிரியர், போதனா பள்ளி, பள்ளிக்கூடம் வச்சு நடத்துதல், ஆசிரியர் பணி, ஆன்மீகத்துறை பணிகள், நீர் சம்பந்தப்பட்ட எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் வேலை செய்ய தகுதியானவர்கள், குடிநீர் சுத்திகரிப்பு வாரியம், இது போன்ற சுவாமி படங்களுக்கு பெரிய அளவில் ஃப்ரேம் பண்ணுற கண்ணாடி போடுதல், நீர்ம பொருள் என்று இப்படி குருவனுடைய தன்மை மீனராசி 10ஆம் இடம் வருவதாக அமைகிறது. எல்லோருக்குமே இதில் நான் சொன்ன தொழில் அமையுமா என்று பார்க்கும்போது 10ல் அமரும் கிரகம் எது என்று பார்ப்பாங்க. அந்த கிரகத்தை ஒட்டியும் அவளுக்கு வேலை கிடைக்கும். அல்லது அந்த 10க்குள்ள குரு பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி அதிபதியினுடைய தொழிலும் அமையும். இப்படி புதன் அங்கே நீச்ச பலம் பெறுகிறார். குரு தன்மையில் தொழில் அமையும். அடுத்தது பாருங்க, இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவாளுக்கு 9 நவகிரகங்களில் பார்க்கும்போது இவருக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், அடுத்த ஒரு கிரகம் சனி பகவான். இந்த 2 கிரகங்கள் இவர்களுக்கு தகுந்த வயதில் வந்தால் அவ இந்த சுக்கிரன் சனி கிரக திசைகள் நடக்கிறவங்க உயர்நிலை அடைவார்கள். வசதி வாய்ப்புகள் பெருகும், சொத்து சேரும், பணம் சேரும், நிலம் சேரும். இது எப்போ சேரும்? அவளுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரகம் தசா காலத்தில் இது நடக்கும், அப்படி வந்து அமையும். அடுத்தது பாருங்க, குருவை பற்றி சொல்கிறேன். மிதுன லக்னத்தில் பிறந்தவாளுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் தனுசு ராசியாக வருகிறது. அது குரு பகவான் வீடே. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடம் வருவது மீனராசி, அதுவும் குருவின் வீடு. அப்போ குரு என்பவருக்கு 2 வீட்டு ஆதிபத்தியம் பெறுகிறார். இந்த 2 வீடு ஆதிபத்தியம் என்பது கேந்திராதிபத்தியம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கிரகம் கேந்திர ஸ்தானத்தில் அமையுமானால் அது வந்து பாருங்க, கேந்திரம் 1 4 7 10 என்ற எண்ணிக்கையில் இருக்குது. இது கேந்திராதிபத்திய தோஷம் பெறுறவங்க நவகிரகங்களில் 2 கிரகம்தான். ஒன்று குரு, மற்றொன்று புதன். புதனு கூட பாருங்க, கேந்திராதிபத்தியம் லக்னத்தில் ஒன்று ஒரு புதன், சுகாதிபதி இடம் கன்னியில் ஒரு இடம். அப்போ 1 ஒரு கேந்திரம், 4 ஒரு கேந்திரம். இப்படி இருக்கிற கிரகங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படுவதாலும் மிதுன லக்னம் உபயராசி வகையை சேர்ந்ததாலும் நேர் 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், 7ஆம் என்ற கேந்திரம் பாதகம் தரும். அதனால் அவர் பாதகாதிபதி என்று பெயர் பெறுகிறார். உங்கள் மிதுன லக்னப்படி குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றும் பாதகாதிபதி தோஷம் பெற்றும் இவாளுக்கு குரு நன்மை செய்ய முன் வருவதில்லை. இதே சமயம் இன்னொன்று சொல்லுகிறேன். இந்த பாதகாதிபதி கேந்திராதிபதி தோஷம் பெற்ற குரு பகவான் பாருங்க, திரிகோணம்னு சொல்கிறாங்க. அதில் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 வீட்டில் இந்த குரு பகவான் சந்திரன் கூட சேர்ந்திருந்தால் ஓஹோ, குரு சந்திர யோகம், சொத்து பத்து, நிலபலம், காசு பணம், தோட்டம் துறவு, வாகன வசதி இத்தியாதி பெற்று உயர்ந்த நிலை வாழ்க்கையை குரு தருவார். அவ்வாறு இருக்கணும். லக்னத்திலேயோ 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ கோணத்தில் அமையணும். அப்படி அமைந்து அவ தசை வந்தால் நல்ல நற்பலன்கள் மிக ஓங்கும், அற்புதமாக இருப்பாங்க. அப்போ குருவை பற்றி சொன்ன. அடுத்தது பாருங்க, சூரியன்.
நன்மை தராது. அது 3ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றது. 3 கூட ஒரு துருஸ்தானம் தான், அதை சிறப்பாக எடுத்துக்கல. அடுத்தது பாருங்க, செவ்வாய் கிரகம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் நல்லவனா? இல்லை. 6ஆம் இடம் அவன் விருச்சக ராசி, ருணரோக சத்துருக்காரன். 11ஆம் இடம் செவ்வாய் வீடு மேசம். ஸோ ஆகையினால் செவ்வாய் கிரகம் நன்மை தர முன் வராது. அப்போ சூரியன், செவ்வாய், குரு இந்த 3 கிரகமும் நன்மை இல்லை. ஆனால் நான் சொன்ன மாதிரி குரு 1, 5, 9 இருந்து அவர் தசை வரும் மிதுன லக்னக்காரங்க அமோகமாக இருப்பான், வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவாங்க. இவங்க எல்லாம் ஜால் சொல்வத்தக்காரங்க. மாயாஜாலம் எப்படியான மாமாயம் செய்து குறுக்கு வழியாக இருந்தாலும் குபேரபுரி பட்டணத்தை எட்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவன் மிதுன லக்னக்காரன். இப்படி அமையும். அடுத்தது பாருங்க, லக்னம் மிதுனம் இவாளுக்கு சில யோகங்கள் சொல்கிறேன். முதல்ல அவருக்கு தொழில் நல்லா அமையணும். அது நிரந்தரமா இல்லை விட்டு விட்டா, அல்லது நிரந்தரமே தொழில் இல்லையா, அது முதல்ல சொல்கிறது. அப்போ அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைச்சி இவா நல்லா இருக்கணும்னா 1ஆம் இடம் லக்கணம், 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம், 6ஆம் இடம் எடுத்த தொழில் வேலை செய்கிற பணிபுரிகிற இடம், 10 முழுக்க முழுக்க தொழில் இடத்தை குறிக்கும். எந்த தொழில் எடுக்கிறாரோ அது 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டு கிரகம். அப்படி 1 4 7 10, 1 4 6 சொல்லணும், 7 இல்லை 6 பணிபுரியும் இடம், அதாவது சர்வீஸ் சொல்கிறோம் தொழில். இந்த 4 அமைப்பும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு இருக்கணும். அதுக்கு மேலே அந்த 10ஆம் வீடு தொழில் இடம் இருக்கிறதால உத்தியோக புருஷன் இந்த நவகிரகத்தில் செவ்வாயை மட்டும் சொல்கிறாங்க. அந்த செவ்வாய் உத்தியோகக்காரன், அரசாங்க கிரகம் தகப்பனார் சூரியன். அரசாங்கம் வேலை கொடுத்தாலும் தகப்பன் வேலை கொடுத்தாலும் ஈக்குவல். அப்போ சூரிய அரசு, சூரிய தந்தை தகப்பனார். இந்த சூரியனும் 10ஆம் வீட்டுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, விருச்சக லக்னம் ஒருத்தர் சூரியன் 6லேயே இருக்கார், சர்வீஸ் ஸ்தானம். அவ யாருன்னு கேட்டால் சிம்மராசி சூரியன். சிம்மராசி வந்து எத்தனாம் இடம் வருது? 9, கன்னி 10. இப்படி வரும்போது சிம்ம சூரியன் அரசாங்க கிரகம் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவனுக்கு 6ஆம் இடம் பணிபுரியும் இடத்துல பிறக்கும்போது இருக்கிறதால பணியில் இடையூறு வருங்காலம் சூரியன் காப்பாற்றுவார். இப்படி செவ்வாய் சூரியன் எந்த விதத்திலும் 10ஆம் வீட்டை பார்க்கணும், அல்லது 10க்குள்ள கிரகம் எங்கே இருக்குதுன்னு பாரு, அவர் கூட சேரணும். இது அரசு பணி அமைகிறதுக்கான ரூல். அடுத்தது பாருங்க, இந்த தொழில் பற்றி பேசும்போது இந்த 10ஆம் வீட்டு கிரகம் 8ல் இருந்தால் தொழில் அமையறது கஷ்டமே. அமைந்தாலும் விட்டு விட்டு நடக்கும், அதை கண்டினியூட்டி சொல்ல முடியாது. 10க்குள்ள கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் அமரக்கூடாது. அதற்கு மேலே பாருங்க, இந்த 10ஆம் வீட்டு கிரகம் எதுவோ 8ல் இருந்து 8ஆம் இடத்து கிரகம் 10ல் இருந்தால் இது கிரக பரிவர்த்தனை என்று சொல்கிறாங்க. 10ஆம் வீட்டு கிரகம் 8ல் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் 10 8ல் இருக்குது, 8 10ல் இருக்குது. அப்போ இது ரெண்டு கிரகமும் ஒன்றுக்கு ஒன்று பரிவர்த்தனை. இது எப்படி இருக்குது அமைப்புன்னு நான் பார்க்குறேன். அப்படி பார்த்ததில் நிரந்தர தொழில் இல்லைன்னாலும் இவா எல்லாம் பாருங்கள், பிற்காலத்தில் பாப்புலர் அடைகிறாங்க, ஃபேமஸ் அடைகிறாங்க. 10 8 கிரக பரிவர்த்தனை. ஆனால் 10 8ல் இருந்தால் சுத்தமாக இல்லை, பணிபுரிகிற இடம் அது எது கிடைக்குதோ அதை வச்சு பிழைக்க வேண்டியது தான். 10 8 பரிவர்த்தனை எவ்வளோ பேர் ஜாதகத்தில் பார்க்குறேன். அவங்கெல்லாம் சர்ஜனாக இருக்கான், மெடிக்கலில் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறான். அவெல்லாம் பார்த்தீங்கன்னா 40-50 வயசுக்கு மேலே அந்த இது ஏற்படுது. அப்போ வாழ்க்கையில் பின்பகுதி 10 8 பரிவர்த்தனை கட்டாயம் கொடுக்குது, அதை நம்பலாம். அடுத்தது பாருங்க, தொழிலில் வரேன், சொல்லிக்கினே இருக்கேன். அடுத்தது தர்ம கர்மாதின்னு இந்த லக்கணத்துக்கு சொல்லும்போது அது என்ன தர்ம கர்மாதி யோகம்? தர்மம் பாக்கியம், லட்சுமி இடம், தகப்பனார் பாக்கியம் சொல்லக்கூடிய இடம் திரிகோணமாகிய 9ஆம் இடம். 10 என்பது என்ன? அவன் எடுத்துட்ட தொழில் இடம், அந்த கிரகம். அந்த 10க்குள்ள கிரகம் கர்மாதிபதி, ஜீவன கர்மாதிபதி. அவர் தந்தை இடம், பிதா பாக்கியம், லட்சுமி இடம், தர்மஸ்தானம். அந்த 9ல் அவர் இருக்கணும். அந்த வீட்டு கிரகம் தொழிலில் இருக்கணும். இப்படி 9ம் 10ம் ஒருவருக்கு ஒருவர் அவ அவ வீட்டில் இடம் மாறி அமர்ந்தால் தர்ம கர்மாதி யோகம் சித்திக்கிறது. இன்னொன்று, இந்த 9 ஒரு இடத்துல இருக்கும், தொழில் கிரகம் ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் இது ரெண்டுக்கும் பார்வை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, தர்ம கர்மாதி யோகம் சூப்பராக செயல்படும். எந்த நிலையிலையுமே 9 10 லிங்க் இருந்துடுச்சுன்னா தர்ம கர்மாதி யோகம் புகழ்நிலை, உயர்ந்த நிலை, சொத்து பத்து, பணம், வாகன யோகம் இத்தியாதி ஏற்படும் தர்ம கர்மாதி யோகம். அது உங்களுக்குன்னு நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும் இந்த கூற்று. அந்த தொழிலும் அப்படி தான், அரசு பணி இது இவ்வாறு. இதே மிதுன லக்கணத்தில் ஒரு பெண் பிறந்தால் அவளுடைய லக்கணம் எதுவோ அதிலிருந்து கணவன் இடம் 7, அவ மாங்கல்யம்னு சொல்லக்கூடிய தாலி இடம் 8, அந்த புருஷன் இடம் 7ம் 8ம் பாவ கிரகங்கள் அமையப்பெற்று அந்த புருஷன் வீட்டு கிரகம் எதுவோ அது வந்து சனியுடன் சேர்ந்து 7ல் இருந்து செவ்வாய் பார்வை அடைந்தால் அந்த பெண் பிறந்த ஜாதகப்படி அவள் சிக்கல் அதிகம் பெறுவாள், திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ நேரிடும். இவ்வாறு அமையாமல் இருக்க ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு இதே பாதிப்புள்ள ஆண் ஜாதகத்தை இணைச்சோம்னா ஓரளவு மெயின்டைன் பண்ணலாம். எப்படி எனிகோ எப்படி இருந்தாலும் இது இவ்வாறு நடக்கும். இது பெண் ஜாதகத்துக்கு நான் சொன்னது. அடுத்தது பாருங்க, அரசு பணி சொன்னேன். அடுத்தது 9 10 தர்ம கர்மாதி யோகம் பரிவர்த்தனை அதை சொல்லிட்டேன். ஒரு பெண்ணு மிதுன லக்னத்தில் பிறந்தா அவளுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு சிக்கல் திருப்தி இல்லாத இருக்கிற நிலை அதை சொன்னேன். இப்படி சோபனி யோகங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு இதில். அதில் சுபகர்த்தாரி யோகம் இருக்குது, பாபகர்த்தாரி யோகம் இருக்குது. சுபகர்த்தாரி யோகம் லக்னம் மிதுனமாக இருந்தால் ரெண்டு பக்கமும் சுபகிரகம் இருக்கணும், குடும்பத்துலேயும் இருக்கணும், விரயஸ்தானத்துலேயும் சுபகிரகம் இருந்தால், லக்னத்திலேயே சுபகிரகம் இருந்தால் அது சுபகர்த்தாரி யோகம். அதில் பிறக்கிறவங்க சிறப்பான நிலையை அடையிறாங்க, அதையும் சொல்லிட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், கிரக மாளிகா யோகம் என்பது ஒன்று. மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு தொடர்ந்து கிரகங்கள், இந்த 9 கிரகமும் தொடர்ந்து நிற்கணும், ஒரு ராசி கூட கேப் இருக்கக்கூடாது, இடைவெளி கண்டினியூட்டியாக இருக்கணும். அவ்வாறு இருந்தால் நிறமாலை கிரக மாளிகா இந்த யோகம் பெற்றவர்கள் 1000 பேர் லட்சம் பேரில் ஒருத்தர். உதாரண ஜாதகம், ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதமர். அவர் கிரக மாளிகா யோகத்தில் பிறந்தவர். அவர் லக்னப்படி எல்லா கிரகமும் நிறமாலை மாதிரி வானவில் மாதிரி இடைவெளி இல்லாத கண்டினியூட்டி ராசியில் அமர்ந்ததால் அந்த கிரக மாளிகா யோகம் அவருக்கு வேலை செய்தது. இவ்வாறு ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா அவருக்கு எந்த யோகம் இருக்குது, என்னென்ன தோஷங்கள் இருக்குது, எவ்வாறு வாழ்க்கை முறை நடத்துவார் என்று கண்டறியலாம். அடுத்த பாயிண்ட்டு, மிதுன லக்னத்தில் பிறந்தவர் அந்த வீட்டில் 3 நட்சத்திரம் இருக்குது. ஒன்று மிருகசீரிஷம் 3 4 2 பாதம், திருவாதிரை ஃபுல்லாக இருக்குது 4 பாதம், புனர்பூசம் அது 3 பாதம் வரையிலும் இருக்குது, 4ஆம் பாதம் கடகராசிக்கு போடும். அப்போ நான் சொல்கிற மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இவர் பிறக்கிற அன்னைக்கு இதில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் அவர் பிறந்தால், ஏற்கனவே மிதுன லக்னம்னு நான் சொல்லிட்டேன். லக்னம் விதிப்படி நடக்கும், கர்ம வினை, அதை நம்ம அனுபவிக்கணும். இப்போ நான் சொல்கிறது இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் பிறந்த அன்னைக்கு அவர் இருந்தால் அந்த லக்கணமும் சந்திரன் அமையிறது. இப்போ நான் சொல்கிறது இந்த நட்சத்திரம் அதில் இருந்து இவர் பிறக்கும்போது சந்திரன் கோச்சாரம் இல்லை, முறையாகவே இருந்துட்டால் அவர் கண்டிப்பாக மிதுன ராசி தான். அவரை பொறுத்தவரையிலும் உயிர் லக்கணமும் மதி லக்கணம் என்று சொல்லக்கூடிய ராசியும் இரண்டும் ஒன்றே. இப்பொழுது சொல்லப்போவது, அப்படியே அவர் மிதுன ராசியாக இருப்பார்னு வச்சுக்கோ, லக்னம் ராசி கோச்சார பலன் சொல்கிறேன். கோச்சாரத்தில் பாருங்கள், இன்றைக்கு பாருங்கள் குரு பயிற்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவரையிலும் 12ஆம் இடத்துல இருந்தார். உங்கள் ராசிப்படி எடுத்தாலும் லக்னமும் ஒன்றாதாங்குது. 12 ரிஷபத்தில் இருந்தார். இன்றைக்கி குரு பயிற்சி பாருங்கள், காலையிலேருந்து பாருங்கள், ராத்திரிலேருந்து பாருங்கள், குரு உங்கள் ராசிலே வரோம். இதுக்கு பேர் ஜென்ம குரு ஆரம்பிக்குது. இது ஓராண்டு நடக்கும். அடுத்த ஒரு கிரகம் பயிற்சி ஏற்கனவே சனி தொழிலில் வந்திருக்கார் மீன ராசியில், அது உங்களுக்கு 10ஆம் இடம். இந்த ரெண்டும் கோச்சார பலனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப எல்லோருக்கும் அப்ளிகபிள் ஆகுது. அதனால் மீதி கிரகங்களை நான் அதிகமாக சொல்லலை, இருக்குது எல்லாமே. சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு ராசி தாண்டுவார், சுக்கிரன் 1.5 மாதம் தாண்டுவார், ஆனால் ராகு கேது 1.5 வருஷம் இருப்பார். ஆனால் சனி மட்டும் பாருங்கள் 2.5 வருஷம் இருப்பார் ஒரு ராசியில். குரு பாருங்கள் 1 வருஷம் இருப்பார். அப்போ பலன் நான் சொல்லும்போது குரு ராசியில் வந்து நுழையிறான் இன்னைக்கு, அது ஜென்ம குருன்னு சொன்ன என்ன செய்வார்? சிம்பிளாக சொல்கிறேன். ஜென்மத்தில் குரு வரும் காலம் ஸ்ரீராமபிரான் வனவாசம் போனார்.
நாமெல்லாம் வனவாசம் போய் காட்டில் இருக்க முடியல. அப்போ இந்த வனவாசம் எப்படி இருக்கும்ன்றது சிரமம் தரும். That's all, அவ்வளோதான். அலைச்சல் தரும். குருவால் அதிக எதிர்பார்ப்பு ஏற்படாது. தொழிலிடம் மீனராசி 10ல் சனி பகவான் உழைப்பாளி வந்திருக்கார். அது கோச்சாரத்தில் 10ல் சனி அவ்வளோ சிறப்பு இல்லை. 11ஆம் இடம் வரும்போது அதிக நன்மை தருவார், எல்லாம் தருவார். 11ல் தனப்பிராப்தி தருவார், சுகம் தருவார், எல்லாம் தருவார். 10ல் அதை எதிர்பார்க்க முடியாது, அது ஓரளவு தான் இருக்கும். தொழில் கொஞ்சம் சீராக நடக்கும், வருமானம் சொல்பமாக இருக்கும், ஏதோ மாதிரி ஒரு கவலை இருக்கும். இப்படி 10ல் வரும் சனி கோச்சாரத்தில் நமக்கு அபிரிதமாக ஒன்று அள்ளி கொடுத்துறாது. ஜென்மத்தில் வந்து இருக்கிற குரு சில சிரமங்கள் செய்ய தெரியும். என்றாலும் நமக்கு பேசிக்குன்னு சொல்கிற பாரு, புதனும் மற்ற கிரகங்கள் ஃபண்டமெண்டல் அது சரியாக இருந்து தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது பார், நடக்குது. அது உங்களுக்கு நடக்குமே ஆனால் இப்போ நான் சொன்ன ஜென்மகுரு 10ல் இருக்கிற சனியினுடைய துர்பலன் குறையும், நற்பலன் விளையும். அதை வச்சு நம்ம மேலே ஏறி உயர்ந்த நிலைக்கு வர முடியும். ஐயோ பிடிச்சி ஜென்மத்தில் குரு எனக்கு தொழிலில் சனி வந்துட்டான், பயப்பட வேண்டாம். கிரக நிலைகள் வரல, கோசாரத்தில் இன்னொரு கிரகம் வருது, சூரியன் வரான்னு வச்சுக்கோ, அல்லது அவருக்கு சூரிய புத்தியே வருதுன்னு வச்சுக்கோ. சூரியன் அந்த தசா புத்திப்படி கிரகப்படி நல்லவனாக இருந்துட்டான்னு வச்சுக்கோ. அவன் என்ன பண்ணுவான், புதுசாக தொழில் கொடுப்பான், புதிய வேலை கொடுப்பான், சூரியன் அரசாங்கத்திலையும் வேலை கொடுப்பான். ஸோ இப்படி அமையும். இதெல்லாம் நம்ம ஒரு ஜோதிடரிடம் காட்டி எது எப்போ நடக்கும், எனக்கு இது சந்தேகம், இதை சொல்லுங்கள் என்று கேட்டு அறிந்து செல்லணும். இது ஜோதிட வழி. ஜோதிடம் வழிகாட்டி தான். நாம் அதை கொண்டு தான் வாழ முற்படணும். இதுக்காக நான் சொன்னது மிதுன லக்கணம், அது சம்மந்தப்பட்ட ராசி, அதே நான் சொன்னேன். இதுதான் இவாளுக்கு சொல்ல வேண்டியது. பரிகாரம் குரு வணங்கணும், சனி பகவான் மெயின். இந்த ரெண்டு கிரகத்துக்கும் பிரீதி பண்ணணும் வழிபாடு. இது மட்டும் போராது, குல தெய்வத்தை வழிபடணும். அது மட்டும் போராது, பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு துளாராசி சுக்கிரன் நன்மை செய்ய முன் வரமாட்டான். சுக்கிரன் தான் அதிகமாக நன்மை செய்வான். அவன் கெட்டு இருந்தால்தான் பூர்வ புண்ணியம் நமக்கு ஏற்படுறது கஷ்டம். குலதெய்வம் கும்பிட்டு சுக்கிரனை பிரீதி பண்ணி வழிபாடு பண்ணணும். அப்போ குரு, சனி, சுக்கிரன் இதில் வழிபாடு பண்ணுங்க. இந்த ஆண்டு பலன் நன்றாக இருக்கும் என்பது சொல்லி மிதுன லக்னத்தில் பிறந்தவரும் மிதுன ராசியில் பிறந்தவருக்கும் பலன் சொல்லி முடிக்கப்படுகிறது. நன்றி.